பிறந்தவளா இருக்கன்குடி மாரி என்றோ உனக்கு ஒரு பேரும் உண்டு.
பிறந்தவளு ஆரியன்று பேரும் உண்டு.
அம்மா எட்டாவது
பிறந்தவளா அவளு
பிறந்தவ அரசடி அம்மா
அம்பிகையா
ஓடே பிறந்த
பிறந்தவளா அங்கே
அம்மா வந்து பிறந்த போதே வேம்பு பிறந்திடும்
பிறந்த போது திருமா பிறந்தேடுமா பட்டணத்தில் பெருவா கொலுவரோவா யாரேவா யாரேவா
விஜயநகர் பட்டணத்தில் வேம்பதியில குடியிரும் வெள்ளையாண்ட யார் பாண்டம் பிறந்திடுமா சதுரகிரி மேடையில
பிறந்திடுமா வேலையில இருப்பா
சாங்கையில குடியிருப்பா சக்திகளை யார்
யாரேவா
பிரமுள்ள குலவீர் தாயான குச்சாலன பிரம்மஸ்வரூபம் யாரு
ஆரேவா
ஆடுவாளா பாடு
வாழோ
ஆடுவாளா அம்மா ஆதாரி
ஆடுவாளா வாடுவாளா
அம்மா ஆதாரி அம்மா அட்டகாளி எட்டு பேரும் அவதரித்த வேளையில
எட்டு பேரும் வேலையிலே
வேம்பு பிறந்திடுமா வெள்ளையான பெண் பிறந்தா சூளம் பிறந்திடுமா சூழ்ச்சி செய்ய பெண் பிற
பிறந்திடும் பெண்பிறந்த பிறந்திடும் பிறந்த பிறந்து
கப்பரையும் பிறந்திடுமா கப்பரையும் பிறந்திடும் அம்மங்கண்ணாரோட ஓட
பிறந்திடும் யாரே
வேலையில அம்மா குற்றால நங்கை அம்மா அரசட்டி அம்பிகையா அட்டகாளி எட்டு பேரும் அழகில சிறந்தவளா அம்சத்தில உயர்ந்தவன்
நங்கையவோ அம்பிகையா எட்டு பேரோ சிறந்தவளோ இந்த வேளா உயர்ந்த வேளா எட்டு பேரும்
காளியர்கள் எட்டு பேரும் கண்ண கண்ட நாக கண்ணி நம்ம வாயால இறை கொடுத்தா வந்து வசம் ஏறும்
நாகக்கண்டி கொடுத்தா அருமேந்து
நாவால இறை கொடுத்தா நஞ்சு வந்து சேரும்
கொடுத்த ருமேந்து
கொம்புத்தே தான் எடுத்து கொம்புத்தே குழந்தை எட்டு பேர வளர்
எடுத்து தானது நடத்துவாரா.
குழந்தை 8 பேரை வளர்த்துவாரா. அப்பேற்பட்ட நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்ணானவளும்
அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் என்ன என்ன ஐயா?
என்ன செய்கின்றார்கள்? அட்டகாடு 8 பேரும் தாயான குற்றால நங்கை அம்மா, முப்புடாதி மாரியம்மா, காந்தாரி கனகதுர்க்கை,
எங்க குற்றால நங்கை அம்மா, சந்தனமாரி, எங்க அரசடி அம்மா,
அரசடி அம்பிகையால் அட்டகாடு 8 பேரும் அழகுல சிறந்தவ, அம்சத்தில் உயர்ந்தவ.
ஆமா 8 பேரும் ஏப்பா அமிர்தத்துல உயர்ந்தவா?
ஆமா, 8 பேரும் அப்பேற்பட்ட அளவுடனே இருக்கும் போது பார்த்தால் நாகக்கண்ணி, அதாவது நம்மளோட பாம்போட சுருவத்தில் இருக்குமே, அதனால இவர்களுக்கு வாயால் இறை கொடுத்தா வந்து விஷம் ஏறும் என்றும், நாவால் இறை கொடுத்தா நஞ்சு வந்து சேரும் என்று ஏது செய்கிறார்கள்?
ஆமா இருக்காள இருக்காள. என்ன என்ன சுருவத்துல இருக்கோமே. என்ன? ஆமா வந்து வீசம் சேரும் என்று, நஞ்சு வந்து சேரும் என்று. என்ன என்ன
10 கடலுக்கு அப்பாலே சென்று உப்பு தேன் தான் எடுத்து 8 பேரையும் வாயால் ஒள் ஒட்டி அழகா வளர்த்து வருகிறார்கள்.
அவையா? ஆமா அமுது ஊட்டி புத்தேன் ஊட்டி வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா, அப்படி வளர்த்து வரக்கூடிய வேளையில
எப்படி? ஆமோ
அட்டகாடு 8 பேர்களும்
அவையா
நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாகவே
பொழுது ஒரு வண்ணமுமாக
சீரோடு சிறப்போடு வளர்ந்து வருகின்றார்கள்.
பாலோடு பவுசோடு வளர்ந்து வருகிறார்கள்.
அப்படி வளர்ந்து வரக்கூடிய வேளையில
இந்த குற்றால நங்கை அம்மால
ஒரு நாள தினமதியில அட்டகாடு 8 பேரும் பார்த்தா, எம்மா, ஏ குச்சால நங்கை, ஏ அரசடி அம்மா, ஏ மாலையம்மா, ஏ நொப்புடாதி,
என்ன? ஓ என்ன? ஏ ஓ என்ன என்னக்கா? ஓ ஏக்கா எரிச்சா ஒருத்தியாவது ஓடு கேட்கலாம் தானே.
அவளும் நல்லா சாப்பிட்டு இருக்காள்.
அதான் நல்லா வாங்கி நல்லா வாங்கிக்காவா.
அதானே எம்மா, ஏ கங்கைகளை, நம்ம அம்மாவும் அப்பாவும் 10 கடலுக்கு அப்பாலே சென்று நமக்கு இறை தர போயிருக்காங்க.
ஓ என்ன? ஆமா அதானே அதானே என்னக்கா?
அதனால நம்ம கடற்கரை சென்று ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோமா?
ஆமா ஏ நம்ம அம்மா அப்பா வர்றதுக்குள்ள நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடிட்டு வந்துருவோமே.
ஏட்டி முப்புடாதி, எம்மா உனக்கு தெரிஞ்ச விளையாட்டு ஏதாச்சும் சொல்லு பாப்போம்.
ஏக்கா?
உனக்கு தெரிந்த விளையாட்டு ஏதாச்சும் சொல்லடி பாப்போம். அடியா
ஒண்ணு செய்வோமா?
என்ன?
நமக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா?
சரி, ஆமா,
மாடியில விட்டுருக்காவுல்ல. அந்த மாடியில இருந்து முதல்ல ஒண்ணு நான் தள்ளுவேன், நீ கீழே போய் விடு.
ஆ சரி.
உனக்கு ரத்தம் வந்துருந்தா என்னைய ரெண்டாம் தரம் தள்ளு.
என்னது
செத்து செத்து விளையாடுவோம். அந்த விளையாட்டு பேரு.
ஏட்டி அந்த நாட்டு விளையாட வந்தாண்டி?
ஓ வேற என்ன விளையாட்டு விளையாட?
ஏ அம்மா இளையவன் வடக்குத்தியா, என் பின்னால இருக்கவள
ஓ ஏக்கா என்னன்னு கேளு.
சொல்லுங்க சொல்லுங்க, புரோட்டாவை குறைச்சு திங்கணும்.
அதானே
8 புரோட்டா தின்னா பிறகு மூச்சு திட்டு விட்டு அடிக்காம சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கனே சொல்லுங்க நம்ம அன்னைக்கு.
எட்டு புரட்டாவா? அதானே அதானே அதானே.
ஏட்டி காளியம்மா, எம்மா காளியம்மா, நம்ம என்னாச்சு ஆடுவோமாடி? என்ன ஆடுவோம்?
நீங்க ரெண்டு பேரும் குத்தால போங்க.
எட்டி கிச்சு கிச்சில் ஆடணுமா?
கிச்சு கிச்சு அவ ஓடுவாளா முதல்ல?
அவன் உருண்டு விழுந்துட்டு கடல்ல விழுந்து முங்கி செத்துட்டானே யாரு பதில் சொல்லுவா?
அவ ரூம்ல இருந்து இந்த கோயிலுக்கு நடந்து வர்றதுக்கே கேடுகாதுன்னு இழைக்க
அவன் காரியம்மா கொஞ்சம் பெருசு விடும்ல,
அவளை போய் நீ கிச்சு கிச்சு விளையாட சொல்லுத.
அதானே கேட்டேன். எம்மா, ஏ இளையம்மா காந்தாரி, எம்மா உனக்கு ஏதாச்சும் நாட்டு தெரிஞ்சா சொல்லேன் பார்ப்போம். தாளம் தட்டு அடியா சடுகுடுனா என்ன நாட்டு? கபடியா?
கபடியா? நல்ல தர சிமெண்ட் தர ஏற்றதுன்னா ஆமா
எம்மா கடற்கரை பக்கத்துல இருக்கோம், வீழ விழுந்தோம்னா என்னதாச்சும் ஆயிரும்.
அதானே.
அதனால அட்டகாளியர்கள் 8 பேர்களும்
ஓ 8 பேர்களுமே
சிறுவீடு மணல் கொட்டி சேர்ந்து விளையாடும் போது
ஆமோ
ஆரியர்கள் 8 பேரும் தாயான குற்றால நங்கை அம்மன் பார்க்கின்றார் அல்லவா?
என்ன என்னையா?
ஏ அம்மா நொப்படாதி அம்மா,
ஏன் அம்மா மாறி ஒப்பிடாதே.
ஏ அம்மா குற்றால நங்க எம்மா உனக்கு தான் கும்மி பாட்டுன்னா ரொம்ப பிடிக்குமே.
ஏன் ஓ ஏன் உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே.
அதனால செத்த நேரம் நீ கும்மி அடி பார்ப்போமே.
அதானே அதானே.
நீ கும்மி அடிச்சேன்னு சொன்னா அக்காதங்க 7 பேரும் நாங்க சேர்ந்து கும்மி அடிப்போம்ல.
ஆமா சேர்ந்து ரவுண்டா கும்மி அடிப்போம்ல, நீதான் நல்லா பாடுவீங்க.
ஆமா, என்னை தாயாகப்பட்ட நுபுடாதி அம்பிகையானவள்
ஆமோ
எப்படி கும்மி பாட்டு பாடுதான் என்று கேட்டா, வட்ட வட்ட சிறு ஒட்டலில ரெண்டு வாலிப பெண்களா,
என்ன என்ன விதமாக பெண்களாம் கும்மி வாட,
ரெண்டு வாலிப பெண்களா கும்மி வாட,
வாலிப பெண்களாம் கும்மி வாட,
தட்டு மறிக்கிற குச்சால நங்கைக்கு தகுந்த கும்மிய ஆளே
கும்மி அடிப்போம். ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஆரேலம் கும்மி ஆரேலா.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அம்மா கடற்கரையில நீராடி நல்ல கனத்த கூந்தல,
கூந்தல சிக்காக்கி
அம்மா கனத்த கூந்தல சிக்காகி
கனத்த கூந்தல சிக்காக்கி
ஆடி வருகிற குற்றால நங்கைக்கு ஆனந்த ஆட்டே ஆடே.
ஆனந்த கும்மி அடிங்கம்மா. ஒரு தன்னானோ தன்னானோ
அம்மா வெத்தில பட்டி மாடி மேல நல்ல வேப்பில கும்பந்தளம், வேப்பில கும்பந்தளம் மேல
வேப்பல குமந்தல மேல,
மஞ்சன பெட்டி மாடி மேல அவமா
குமந்தல மேல
ஆ தான நன்னாதீனம்.
தன்னானா.
ஆமா, கும்பம் கொடுங்க குடம் கொடுங்க, நல்ல கும்பத்தின் வேப்பிலை தான் கொடுங்க,
கும்பத்தின் வேப்பிலை தான் கொடுங்க.
கும்பத்தின் வேப்பிலை தான் கொடுங்க.
கும்பத்தின் வேப்பிலை தான் கொடுங்க.
இந்த அடிவாரம் ஆடி தம்பிக்கு குனிந்து ஆடு ஆடு
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ
ஆடு இளக்கும்மி ஆடு.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலம்.